ஹரிணி வாங்க, welcome. இனிய மாலை வணக்கம். வருக வருக. விஜய் இருக்கியாம்மா? என்ன ஒரு புத்திசாலித்தனம். அதுக்கு தான் அக்கா அது சொல்கிறாங்க. இன்னைக்கு தான். Okay okay. இல்லை, இவங்க காலையில் லைவை போட்டுட்டு நாளைக்கு ரெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பேன்னு சொன்னாங்க தம்பி ஹரிணி. யாரு தங்கச்சி? அண்ணன் வந்து அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, மீண்டும் ஒரு மாலை வணக்கண்ணா. வருக வருக. ஆ இன்னும் சாப்பிடலக்கா சொல்கிறாங்க. ஏன் நேரம் ஆயிடுச்சு? நீங்கள் இன்னைக்கு காலையில் இப்போ மத்தியானம் எந்திரிச்சிருவேன்னு எங்கள் இந்திய டைப்படி நீங்கள் சொல்லணும். நீங்கள் என்ன சொன்னீங்க? நாளைக்கு மத்தியானம் தான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க விஜய். நான் சாப்பிட்டேன். ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் அழைச்சிட்டீங்க அண்ணா? வார்த்தை தப்பாக வந்துருச்சோ? சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு ரசம் வச்சு சவு சவு கூட்டு. ஆமாம், முட்டை பொரிக்கலான்னு எந்திரிச்சேன். பார்த்தா மணி ரெண்டு நாற்பது. சரின்ட்டு கொஞ்சோண்டு சோத்தை அள்ளி வாயில் போட்டு ஓடியாந்துட்டேன். இல்லாட்டி கரெக்டாக ஒன்றரைக்கே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு இந்த குழம்பு குழம்பு சுட வைக்கணும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு வீடியோ போட்டு தான் வருவேன். இன்றைக்கி தூங்கிட்டேன். இனிமே தான் வைக்கணும், சமைக்கணும். ஏசப்பா, சமைச்சிட்டு வச்சு தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு சாப்பிட்டு திருப்பி ஒருக்கா லைவ் போட்டிங்களா? தூக்கம் வருது. நீங்கள் காற்றடிக்குது நல்லா. அண்ணா என்ன அழைச்சிட்டீங்க? மீண்டும் வருகிறேன் வந்தேன்னு சொன்னீங்க. விஜய் இருக்கியாம்மா? ஹரிணி தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ம் காட்டில் இருக்கும் வேங்கை, மரத்தில் இருக்கும் முருங்கை, யூடியூப்பில் யூடியூப்பில் ஃபேமஸ்ஸு எங்கள் மங்கை அக்கா சொல்கிறாங்க. மங்கை, ஓஹோ. காட்டில் இருக்கும் வேங்கை, வான மரத்தில் இருக்கும் முருங்கை, யூடியூப்பில் ஃபேமஸ் எங்கள் அக்கா மங்கை. ஐயப்பா, ஃபேமஸ் எல்லாம் கிடையாது தம்பி, சும்மா தம்பி. ஃபேமஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபேமஸ்னால் நேரம் அடித்து பிடிச்சி எல்லோரும் ஓட ஓடி வந்திருக்க மாட்டாங்க. என்ன ஹர்னி இருக்கியாம்மா? Thank you தம்பி விஜய், thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் ஃபேமஸ்ன்னு சொன்னோடனே. சரி சொல்லவா சரிங்களே. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. ம் ம் ஏசப்பா, எவ்வளோ நாளாச்சு, எத்தனை மாதங்கள் ஆச்சு இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு. அண்ணா இருக்கீங்களா? பில்லாண்ணா எங்கண்ணா போயிட்டீங்க? மீண்டும் வந்துட்டேமான்னு சொன்னீங்க. இருக்கீங்க சொல்கிறாங்க. இவங்க ஒரு அண்ணா உங்களுக்கு வேலை அக்கா சொல்கிறாங்க. விஜய் வந்து விஜய் வந்து உங்களுக்கு ஒரு அண்ணா தான்.
தம்பி மேகத்தை வச்சு ஒரு கவிதை. விஜய் தம்பி, இந்த மேகத்தை வச்சு ஒரு கவிதை போடுங்க ப்ளீஸ். நான் ஒரு மேக பைத்தியம், வான பைத்தியம். ஆ ஆ ஆ thank you thank you. வேலையில் இருக்கீங்க சொல்கிறாங்க. மாலை வர மழை வர தாமதம் ஆகலாம், ஆனால் மழை வரும்போது தம்பி என்னாச்சு? மழை வர தாமதம் ஆகலாம், ஆனால் மழை வரும்போது மழை வரும் போது புரியல விஜய், புரியல. மழை வர தாமதம் ஆகலாம், ஆனால் மழை வரும் போது. மல்லிகைப்பூவா? யாரு? வாங்க மீனா, welcome. வருக வருக வருக, வாங்க welcome, வருக வருக. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமைச்சிங்க? என்ன கஷ்டப்பட்டீங்க? கஷ்டப்பட்டு என்ன சமைச்சிங்க? இங்கே எங்கள் வீட்டில் ரசம், ரசம் கூட்டு. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா தம்பி விஜய், thank you. வேலையில் இருக்கேன். ஓஹோ, வேலை எப்போ முடியுது? எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்ற? இங்கே மணி நாலாக போகுது. அக்கா இருங்க. ஆ இருக்கிறேன் இருக்கிறேன், போயிட்டு வாங்க தம்பி விஜய், போயிட்டு வாப்பா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. என்ன ஆச்சு? ஓ, லைக் போட வந்தீங்களா மீனா முருகன்? மீனா முருகன் கை.